Good morning everyone. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் மேலே வாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து இந்த பெஹல்காமில் நடந்த ஷூட் அவுட்டில் ஒரு 26 பேர் இந்தியாவில் இருக்கவங்க இறந்துட்டாங்க. அதற்கு பதிலடி கொடுக்குற விதமாக பாகிஸ்தான் மேலே நம்ம பல்வேறு கட்டுப்பாடுகள் வந்து முன்னாடிலேருந்தே விதிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம சிந்து நதி நீர் அதில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் இருக்கவங்கலாம் வந்து விசா கண்டிப்பாக வாங்கி ஆகணும், அதனால் வெளியேறுங்கன்னு சொல்லி பாகிஸ்தான் ஆளுங்கெல்லாம் வெளியேற வச்சாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து எதுவும் இம்போர்ட் பண்ணக்கூடாது, இம்போர்ட் ஸ்டாப் பண்ணாங்க. அப்படியே ஒரு பதட்டத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து நேரடி தாக்குதலும் நடைபெறணும்னு ஒரு எதிர்பார்ப்பு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி 7ஆம் தேதி இன்னைக்கு போர் ஒத்திகை வந்து எல்லா ஸ்டேட்லேயுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் அண்டு கல்பாக்கம் அணுமின் நிலையம், அப்புறம் வந்து ஆவடியில் இருக்க ஒரு ஹெலிகாப்டர் தொழிற்சாலையிலலாம் வந்து பாதுகாப்பு ஒத்திகை இன்னைக்கு நடக்க போகுதுங்க. இதை அனௌன்ஸ் பண்ணிட்டு சரி பாதுகாப்பு ஒத்திகை நடந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்ட்ரைக்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்க சமயத்தில் உலகம் எதிர்பார்க்காத விதமாக நேற்று நைட்டே வந்து இந்தியா வந்து ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக் முறையில் வந்து நேரடியாக பாகிஸ்தானுக்குள்ள பூந்து அடிச்சிருக்காங்க. அதில் பாகிஸ்தானுக்குள்ள நம்ம போனோமா அப்படின்னா இல்லைங்க, இந்தியாவோட பேஸ்லேருந்தே ஏவுகணை தாக்குதல் மூலமாக வந்து பாகிஸ்தானில் இருக்கிற 9 தீவிரவாத முகாம்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சிருந்து தீவிரவாத முகாம்களை அட்டாக் பண்ணி நேற்றே காலி பண்ணியிருக்காங்க. இதில் சக்ஸஸும் ஆயிருக்காங்கன்னு இந்தியன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதுக்கு வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்து ரியாக்ஷன் வந்து இந்த தாக்குதலை உண்மையாக கண்டிக்கிறோம், இதற்கு தகுந்த பதிலடி உரிய நேரத்தில் கொடுக்கப்படும் அப்படின்னு பாகிஸ்தான் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவு வந்து பிரச்சனையை உண்டாக்கும், எந்த அளவுக்கு வந்து பாகிஸ்தான் இதுக்கு ரியாக்ட் பண்ண போறாங்க, இது இது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கா அப்படியே முடிஞ்சிருமா, இல்லை வந்து இது ஒரு வாரா கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்படி ஒரு வேளை இது வாரா கன்வெர்ட் ஆனால் அதோட பாதிப்புகள் வந்து ரெண்டு நாட்டுக்குமே வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் இப்போ வந்து பாகிஸ்தான் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் வந்து நிலையில இருக்கிறதுனால அவங்க வாருக்கு போகலாமாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. இது என்ன நிலைமையில இருக்குங்கிறத நம்ம போக போக பார்ப்போங்க. இது வந்து ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டோட ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுத்தே அவங்க இந்தியன் கவர்மெண்ட் அண்ட் ஆர்மிக்கு. Because இது ஒரு போல்டு டிசிஷன். நம்மளுக்கு வந்து நம்ம அட்டாக் பண்ணவங்களும் நமக்கு திரும்ப வந்து பதிலடி கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மேலே மேலே வந்து தைரியம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்தியா ரியாக்ட் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு சல்யூட் வந்து Indian government as well as for முப்படைகளுக்கும் நம்ம கொடுத்தே ஆகணுங்க. ஆனாலும் இந்த மாதிரி ஒரு war வந்து கண்டிப்பாக தேவைதானா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் war கண்டிப்பாக தேவைதானா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வந்து போயிட்டே இருக்குங்க. ஏன்னா நம்ம பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா கார்கில் வாரில் வந்து இந்தியா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 527 சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக 357 சொல்கிறாங்க. ஆனால் வந்து மோர் தென் 1000 சோல்ஜர்ஸ் வந்து கொல்லப்பட்டிருக்கதா வந்து தகவல் தெரிவிக்குதுங்க. அப்புறம் இந்தியா சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 1300 பேர் wounded and அவங்க சைடில் இன்னும் அதிகமாகவே wounded soldiers இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. 26 பேரோட இறப்புக்கு வந்து நமக்கு நீதி வேணுங்கிறது கட்டாயமான உண்மை. ஆனால் அதை வந்து கொஞ்சம் லீகலாக கொண்டு போய் முடிக்கலாமா, இல்லை இந்த மாதிரி war போனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் ஒரு 1000, அவங்க சைடில் ஒரு 1000 சோல்ஜர்ஸ் வந்து லாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம பதிலும் சொல்லாமல் இருக்க முடியாது. இது இந்த war கரெக்டு தானா, இது வாராக போனால் அது கரெக்டு தானா, இல்லை war இல்லாமல் நம்ம அமைதியான முறையில் வந்து லீகலாகவே அதை டீல் பண்ணலாமா அப்படிங்கிறத இந்த கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.